ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாட்டு புளிச்சக்கீரை கடைசல் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புளிச்சக்கீரை சாதம் எப்படி செய்யலாம், புளிச்சக்கீரை எப்படி கடையலான்னு பார்ப்போம். நல்லெண்ணெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சூடாக இருக்குது. சூடான சாதத்தில் புளிச்சக்கீரை போட்டு சாப்பிட்றது. புளிச்சக்கீரை கிராமங்கள் எல்லாம் செய்வாங்களா, ரொம்ப அயன் சத்து அதிகமாக இருக்கும், ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதுதான் இன்றைக்கி செய்ய போகிறோம். குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி அலசியிருக்கேன். மண்ணாக இருக்கும், கடலை காட்டில் போட்டிருப்பாங்க, ரொம்ப மண்ணாக இருக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னென்ன செய்யலாம்னு பார்த்துக்கலாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் கடைஞ்சிங்க அப்படின்னாக்க நல்லா சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஒன் வீக்கு கூட நீங்கள் இந்த புளிச்சக்கீரையை நீங்கள் வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி மூணு நாலு டைம் அலசிடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்புலாம் எதுவும் போடக்கூடாதுங்க இந்த புளிச்சக்கீரைக்கு. அப்படியே தண்ணி ஊற்றி நம்ம வந்து வேக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நிறைய இருக்குது, குக்கர் ஃபுல்லாக இருக்குது. ரெண்டு கட்டு வாங்கினேன். இதையே பார்த்திங்கனாக்க கீழே போயிடும் ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறமா. இந்த தண்ணியை வச்சு நம்ம வந்து பாத்திரம் பூஜை சாமான்லாம் விளக்கம் நல்லா பளிச்சுன்னு ஆயிடும்னு வச்சுக்கோங்களேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம சாப்பிட்டோம்னாவே உடம்புல அப்படியே பளிச்சுன்னு அப்படியே விளக்குன மாதிரி ஆயிரும் உடம்பே. அந்த அளவுக்கு க்ளீனாக ஆயிரும் இந்த புளிச்சக்கீரை. அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம் புளிச்சக்கீரையை. பொடி ஒன்று வறுத்துக்கலாம். மல்லி, வெந்தயம், ஜீரகம், நாலு வரமிளகா. வரமிளகா இன்னும் கிள்ளி போடுறதெல்லாம் இருக்குது. இது லேசாக வறுத்துட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். குழைவ வெந்துக்குச்சு நல்லா. இதை நல்லா வடிகட்டிட்டு இந்த தண்ணியை தான் நான் சொன்னேன் உங்களுக்கு பூஜை சாமான் வளர்க்குறதுக்கு யூஸ் ஆகும். பாத்திரம் ரொம்ப கருப்பாக இருக்குன்னா அந்த பாத்திரத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். புளிச்சக்கீரை இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இதை கடைஞ்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தண்ணி வடியுது பார்த்தீங்களா, இந்த தண்ணி தான். தண்ணியை தான் நம்ம பூஜை சாமான் விளக்க வச்சுக்கலாம். காசி சருவம், சொம்பு, பித்தளை பாத்திரத்தெல்லாம் நம்ம விளக்க வச்சுக்கலாம். வெங்காயம் நம்ம வறுத்து பொடி பண்ணது, வடகம், இதில் வந்து காஞ்ச மிளகா, இதில் புளிச்சக்கீரையை கடைஞ்சி வச்சுருக்கோம்.
நூறு கிராம் சின்ன வெங்காயம்.
பெருங்காயம் இந்த பக்கம், கடாய் இங்கே வச்சுருக்கோம். வாங்க செய்ய நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம், வடகத்தை போட்டுக்கலாம், வரமிளகா, சின்ன வெங்காயம் புளிச்சக்கீரைக்கு. சில பேர் வடகம் மட்டும் போட்டுட்டு தாளிப்பாங்க. ஏன்னா வடகத்திலே எல்லாமே போட்டிருக்குமா, அதனால் நான் வடகம் வீடியோவும் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். போட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு சுருள்ற அளவுக்கு வெங்காயத்தை வணக்கிக்குங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளிச்சக்கீரையை கொட்டிக்கலாம் இதோட. இப்போ மத்துக்கட்டையை வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுடலாம். புளிச்சக்கீரையை நல்லா அப்படி கடைஞ்சி விட்டணும். ஏற்கனவே ஆல்ரெடி கடைஞ்சிட்டேன். வறுத்து அரைச்ச இந்த மல்லி, ஜீரகம், வெந்தய பவுட்ரு இது. புளிச்சக்கீரை இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ஆரோக்கியங்க. இதே மாதிரியே செஞ்சு பாருங்க. நம்ம வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் போட்டு பொரியல், நெல்லிக்காய் ஊறுகாய், புளிச்சக்கீரை. இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தில் புளிச்சக்கீரை போட்டு சாப்பிட்றது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு வச்சு வீட்டில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், இதே மாதிரியே சூப்பராக இருக்கும். செமையாக இருக்குது நாட்டு புளிச்சக்கீரை. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.